ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை அதே மதுரை மாவட்டம் வேலூர் ஒன்றியத்திற்கு
பரிசு தொகை தம்பி தம்பி எந்திரிச்சிரு, தம்பி எந்திரிச்சிரு. இதை கடைசி வரைக்கும் வாங்க. சீட்டி அடிக்கிற கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி.
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN.
Okay, your time start now. இந்த மாட்டிற்கு okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்கை KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்கை KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே.உசிலம்பட்டி நித்தீஸ்வரன் சார்பாக 501, நைத்தாம்பட்டி கிருஷ்ணா பகவான் கோவில் காலை சார்பாக 501, வெள்ளலூர் நாடு வீமலம்பட்டி காஞ்சிபுரம் கோவில் காலை உரிமையாளர் காஞ்சிநாதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக நைத்தான்பட்டி வீலர் சைஸ் உரிமையாளர் உசிலம்பட்டி பாலமுருகன் சார்பாக வெள்ளி நாணயம், நைத்தான்பட்டி கரிகாலன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே.உசிலம்பட்டி பாலன் பாண்டித்துரை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி ஏழு மொழி துணையோடு அலங்கை KDP நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உசிலம்பட்டி பாலன் பாண்டித்துறை சார்பாக 501, SRV rice mill Selvamani Usilampatti சார்பாக 501 சிறப்பு பரிசு. நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக 501, வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchipuram கோவில் காலை உரிமையாளர் காஞ்சிநாதன் சார்பாக 201, உசிலம்பட்டி நித்தீஸ்வரன் சார்பாக சிறப்பு பரிசு 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு மொழி துணையோடு அலங்கை KDP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் இறங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமுனி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீரர் குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் உசிலம்பட்டி மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் தம்பி வாள் விட்டதுக்கு அப்புறம் மாத்த வாங்கிங்க.
மூத்தோர் முன்னிற்க
சீட்டி அடியுங்கள்,
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
நன்றி தெரிவிக்கும் விதமாக
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவரவரது அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் நொண்டிசாமி துணையோடு, மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவல்பட்டி மருது மாட்டினுடைய உரிமையாளர் வர வந்து போங்க. சிவல்பட்டி மருது மாட்டினுடைய உரிமையாளர் வர வந்து போங்க. அந்த போட்டோகிராஃபிலாம் சாப்பாடு வேணாலும் சாப்பாடு வாங்கிங்க மேடைக்கு பின்னால வந்து.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பாண்டி ஏழு மொழி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே.உசிலம்பட்டி அன்பு பான்ஸ் சேவல் சண்டை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். அண்ணே, தயவு செய்து இந்த சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருங்க. கீழே உட்கார்ந்து எல்லாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க. தயவு செய்து கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா பலவியை நோக்கமா என பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, கருமையில நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏவிகே இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் உசிலம்பட்டி கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி 9வது வார்டு உறுப்பினர் லதா பாண்டித்துறை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அப்ப இந்த பெண்கள் பக்கம் யாரும் ஆண்கள் எதுவும் தயவு செய்து போகாதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு படைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டி திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்காநல்லூர் KDP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவி நோக்கமா என பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியன் அவரது அமரங்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டரத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக CMK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோளார் நினைவாக மதுரை மாவட்டம் மத்தம் வெளிநாடு ஏ வல்லாளப்பட்டி வல்லாளத்தேவர் குரு அவர்களது சின்னப்புலி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு சத்தியமூர்த்தி நினைவாக பாஸ்கரன் என்கின்ற வக்கீல் துணையோடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண சுவாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கிராமத்தில்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு
தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஏங்க அமைதியா இருக்கே. போய் தம்பி ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது. எவ்வளவு டேரக்டா போய் அணைஞ்சுக்க, ஜம்ப் பண்ணி மட்டும் கட்டாத. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை தம்பி தம்பி எந்திரிச்சிரு, தம்பி எந்திரிச்சிரு. இதை கடைசி வரைக்கும் வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை
கடைசி.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சப்சிடி இறங்கிங்க.
அப்ப வீரர்கள் அன்பான வீரர்கள் தயவு செய்து நாங்கள் ஆரம்பிக்கிறேன் சொல்லிடுறோம். இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, எதுக்கு எதுக்கு உட்காரக்கூடாது சொல்லியாச்சு. தவறும் பட்சத்தில் வீரத்தமிழர் வடமாடு பேரை சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பார்த்துக்கங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
சப்சிடி இறங்கிங்க. காயப்பட்டுருச்சுன்னா சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் இறங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அப்ப தயவு செய்து அந்த மெடிக்கல் டீம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க, விலகிங்க. கமிட்டி பாத்துக்குருவாங்க, மெடிக்கல் டீம் ஆளுக்காக பாத்துக்குருவாங்க.
அப்படி இண்டிவிஜுவலா தமிழ் அனுப்பிங்க, தயவு செய்து யாரும் தவாதீங்க.
ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
அலங்காநல்லூருக்கு
பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களும் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஊக்கமருந்த வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரேறும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் பால் டேர்மில் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமணி துணையோடு அலங்கை KDP நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சுமார் ஒரு நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட ஆட்டம்.
எங்கோ
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கிரமம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிராகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய அலங்கை.